அண்ணா, இது எந்த ஊர் வியாபாரி?
ஏன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கம் மருதமுத்தூர்ண்ணே. ஏன்னா இன்னைக்கு ஒரு 10 ஆடு கொண்டு வந்தோம்ண்ணே. ஆமா, 2 ஆடு இருக்கு. 10ல ஒரு 6 ஆடு நாட்டாடு கொண்டு வந்தோம்ண்ணே. 4 ஆடு வேலையாடு கொண்டு வந்தோம்ண்ணே. 2 ஆடு வித்துருக்கு, 2 ஆடு வச்சிருக்கோம்ண்ணே. 2 ஆடு கஸ்டமர் கேட்டிருக்காப்புல வச்சிருக்கேன்.
கொடியாடு.
ஆமாண்ணே ஆமாண்ணே. சரி, பல் சேர்ந்துட்டு பல் ஒன் போல இருக்குண்ணே. பல் நல்லா இருக்குண்ணே. இன்னும் ஒரு 5-6 ஈத்து வச்சுக்கலாம்ண்ணே ஆடு.
இப்போ வெத்தாடா சென்னையாடா?
ஏன்னா ஆடு செனண்ணே, கன்ஃபார்ம்ண்ணே செனை. ஒரு 3.5 மாதம் செனண்ணே ஆடு. 2 ஆடுமே செனண்ணே.
ஏன்னா சென்னைன்னு வாங்குறது நிறைய பேர் ஏமாத்துறாங்க, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஏன்னா இது கன்ஃபார்ம் ஆகல, எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணி கிண்ணி எதுவுமே போடல. வயிறை பார்த்தாலும் கண்டுபிடிச்சலாம். ஆளை பால் பீச்சு பார்த்தாலும் கண்டுபிடிச்சலாம்.
கப்புன்னு இருக்கு.
நம்ம யாருனாலும் கேளுங்க, சொல்லி கொடுக்க. செனனா சென, செனை இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி கொடுக்க தானே பெற்று. நிறைய பேர் நீங்கள் சொன்ன மாதிரி அதை ஏமாத்திட்டு இருக்காங்கண்ணே.
சரி, எவ்வளோ அண்ணாச்சி, எவ்வளோ சொல்றீங்க இப்போ சொல்லுத விலை?
ஏன்னா நான் சொல்றது ஒரு ஆடு 12 ரூபா கரையும் தான் சொல்றேன். ஆமா, 12 ரூபா கரையும் சொல்றேன். எல்லாரும் 22 ரூபாய் கேட்குறாங்க. 2 ஆட்டி சேர்த்து 22 ரூபாய் கேட்குறாங்க. நான் கூட ஒரு 1000 500 இருந்தாலும் கொடுத்துடலாம்ண்ணே.
இது யாரும் கேட்டா கொடுக்கலாமா?
22,500 இருந்தாலும் கொடுத்துடலாம், கொடுக்கலாம்ண்ணே. எங்கனாலும் தமிழ்நாடு ஃபுல்லும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கலாம்ண்ணே. குட்டியிலேருந்து ஆடுலேருந்து என்ன வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக ரெண்டு குட்டி எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்க?
ஆமாண்ணே. ஏன்னா 2 குட்டினா நமக்கு வண்டி இருக்குண்ணே, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணே.
கொடுத்துடலாம்.
ஆமாம், அவங்களுக்கு என்னென்ன மாதிரி டிரான்ஸ்போர்ட் கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு சொல்கிறேன், அந்த கான்டாக்ட் பண்ணிட்டு யார் கேட்டாலும் ஃபோன் பண்ணுங்க, நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
81 48 64 62 60 தமிழ்நாடு ஃபுல்லும் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணே.
ஓகே. இந்த ஆட்டோமேட்டிக் வாங்கிட்டு போறவங்க என்ன லாபம் இதுல ஸ்பெஷல்?
ஆமாண்ணே. ஏன்னா இந்த ஆடு ஏன்னா சென்னை ஆடு பற்றில நான் வாங்கிட்டு போனால் லாபம். சின்னவங்க ஒரு ஆடு வேற சந்தையெல்லாம் போய் 25,000 30,000 ஆடு வாங்கிட்டு வராங்க. நான் குறைஞ்ச விலைதான் சொல்லியிருக்கேன். 24 ரூபா சொல்லியிருக்கேன். 22,500 கேட்குறாங்க. 23 ரூபா கொடுக்க நம்ம. ஆ, 23 ரூபா கொடுத்துடலாம்ண்ணே.
கடைசி விலை நம்ம இதுக்கு 23 ரூபா கொடுத்துருவீங்க.
ஆட்டை பாருங்கண்ணே, இந்த ஆடு யாருன்னா தருவா இப்படி ஆடு கலருக்கு பார்த்து கவனிச்சு கொடுத்துருவோம்ண்ணே.
சரி, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கொஞ்சம் பார்த்து கொடுக்கணும்.
கண்டிப்பா எனக்கு 200 ஆட்டுக்கு 200 லாபம் இருந்தா போதும்ண்ணே.
நம்
ஆடு வந்து 2 ஆடுக்குமே பொத்தக்காமண்ணே. நல்லா பருங்காம்பு ஆடு, அதையும் நல்லா பாருங்க, பருங்காம்பு ஆடு, பால் வர்க்கம் உள்ள ஆடு.
குட்டியை நல்லா வளர்க்கும்.
ஆமா, குட்டி நல்லா வளர்க்கும், பால் வர்க்கம் உள்ள ஆடுண்ணே.
வாங்கிட்டு போறவங்களுக்கு எந்த விதத்திலும் நஷ்டம் இருக்காது.
நஷ்டம் இருக்காது, லாபம் தான் இருக்கும். 2 குட்டி போட்டு வளர்த்துனா 3 மாசத்துல குட்டியே 10 ரூபா 12 ரூபா வித்துரும்ண்ணே. ஜோடி ஆட்டோட விலையை குட்டி கொடுத்துரும்ண்ணே.
கலர் அருமையான கலர்ல, இந்த கலர் கிடைக்காது.
ஆமாண்ணே. ஆறு இந்த கலர் கிடைக்காதுண்ணே. அந்த மாதிரி குட்டி முண்டுறது பாருங்கண்ணே, இந்த வயித்தை பாருங்க.
வாங்கினா எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? ஒரு 3 வருஷம் வச்சுக்கலாமா?
ஏன்னா கூட வைக்கலாம்ண்ணே இந்த ஆடு. ஏன்னா ஒரு ஒன்று சொல்றேன் கேளுங்க, வெள்ளாடை பொறுத்த அளவுக்கு பல்லு இல்லாம ஊன் வரைக்கும் ஆடு ஈனிக்கிட்டே இருக்கும். ஆடு மட்டும் ஆரோக்கியமா இருந்த போதும் ஈனிக்கிட்டே இருக்கும்ண்ணே. ஆமாண்ணே. செம்பரி ஆடு தான் பல்லு போயிட்டுனா ஆடு ஈன கஷ்டம், அந்த ஒல்லி ஆயிட்டு இருக்கும், உடம்பு சத்து ஏறாது, அதால மேய முடியாது. இது கடாப்பல்ல வச்சு மேய்ஞ்சிரும்ண்ணே ஆடு.
ஆனா இதுக்கு கைத்தீவனம் ஏதாவது ராத்திரிக்கு ஒண்ணு கண்டிப்பா கொடுக்கணும்னா கொடுத்தா நல்லது.
ஆமா கண்டிப்பாண்ணே. பாலா ஆடு ஈனிட்டுனா அரிசி வச்சாலே போதும்ண்ணே. ஒரு ஆட்டுக்கு ஒரு 100 கிராம் 150 கிராம் அரிசி வச்சாலே போதும்ண்ணே, பால் நல்லா இருக்கும்ண்ணே.
ஒண்ணு செய்யாத அந்த ஆடுகளுக்கு
ஒண்ணுமே செய்யாது. அதை வச்சு ட்ரைனிங் ஆகிட்டு பண்ணிட்டு வச்சுக்கிட்டே இருக்கலாம்ண்ணே. அரிசி வச்சுட்டு தண்ணி வைக்க கூடாது. அரிசி வைக்கணும்னா தண்ணி குடிச்சிட்டு அரிசி வச்சுன்னா ஒன்றும் செய்யாது. அரிசி சாப்பிட்டு தண்ணியோ எதுவும் வேற எதுவும் வைக்க கூடாது.
நான் ஒரு 10 ஆடு வளர்க்குறேன்.
கொடுக்க கூடாதா? ஆ
சரி, பொங்கல் வருதா நல்ல விலையா இருக்கும்னு ஒரு கிடா வீட்டில் வளர்த்த கிடா கருங்கிடா கொண்டு வந்தேன்.
ஆ
ஆனால் விலையே இல்லை. வீட்டில் 11க்கு கேட்டாங்க. சரி கூட 1000 ரூபாய்க்கு விற்றா லாபம் தானேன்னு சந்தைக்கு வந்தேன்.
ஆ
இங்கே இப்போ 1000 ரூபா குறைச்சி தான் கொடுத்துருக்கு.
அக்கா, கருங்கடான்னு அந்த சீசன்ல விற்கலாம். கோயில் சீசன்ல நல்லா விலைக்கு போகுங்களா?
ஆமாம், அது 2 மாதம் கழிச்சு விற்றா ரேட்டு தான். நான் இப்போ சரி பொங்கலாக இருக்க கொஞ்சம் ரேட் இருக்கும் அப்படின்னு கை செலவுக்கு பைசா செலவுக்கு தான் நிறைய இருக்கா செலவு.
ஏன்னா கை செலவுக்கு பைசா தேவையா? ஆடுகள் எல்லாமே வளர்க்குற நீங்க தானா?
ஆமா ஆமா, வீட்டுல வளர்த்து மேய்ச்சலுக்கு போயிட்டு வருவோம். நாங்க தான் வளர்க்குறேன்.
டக்கம்மாள்புரம்னா சிட்டில வளர்க்க முடியுதா?
சிட்டில அவன் வளர்க்கலாம், காடு இருக்கு. டக்கரமாபுரம் கிராமம் மாதிரி தான். இப்போ சிட்டி ஓரத்துல இருந்தாலும் பக்கத்துல அது கிராமம் தான்.
பெண்களுக்கு எப்படி அந்த ஆடு வளர்ப்ப தொழிலை பற்றி சொல்லுங்க. நல்ல நல்ல தொழிலா செய்யலாமா? லாபம் இருக்குதா?
லாபம் இருக்குது. ஒரு வருஷத்துல வெள்ளாடு வளர்த்தா ஒரு வருஷத்துல 2 ஈத்து ஈனும். லாபம் இருக்குது, நல்ல வருமானம் ஈட்டலாம். ஆட்டை வச்சு வருமானம் ஈட்டலாம். வெளியில எல்லாம் லாந்த முடியல, காட்டு நாயெல்லாம் நிறைய கடிக்கும். ஆடை இப்போ நிறைய கடிச்சிட்டு ஒரு 4 எண்ணம் போயிட்டு, அதனாலதான் இந்த கிடாயை சரி வைக்க கூடாதுன்னு இன்னைக்கு.
ஓ, அதனாலதான் கொண்டு வந்தீங்க. ஓ, இல்லைன்னா லேட்டா வித்துருப்பீங்க.
ஆமா, லேட்டா வித்துருக்கலாம். அது பாதுகாக்க முடியல, நாய் தொல்லை தாங்க முடியல. 4 ஆடு போயிட்டு ஒரு ஆடு 10,000 15,000க்கு ஆகும் போகும். இப்போ நாய் கடிச்சு கொன்னே விட்டு, அதனாலதான் சரி இதை பாதுகாக்க முடியாதுன்னு ஒரு கிடாயை இன்னைக்கு கொண்டு வந்தேன். இப்போ விலை இப்போ கம்மியாக தான் வித்துருக்கு.
தை மாசமும் அந்த கோயில் கூட சீசன்ல வித்துருந்தா நல்ல விலை கிடைச்சிருக்கும்.
அப்போ நல்ல விலையா இருக்கும். நல்ல கருங்கடா எது நான் கொண்டு வந்து கருங்கடா கருப்பு கலர் நல்ல ரேட்டு போகும்.
கருங்கடா
அது இன்னும் 2 மாசம் கழிச்சு வித்தா ரேட்டு.
அந்த கருப்பு கலருக்கு தனி மதிப்பு தானே.
ஆமா ஆமா ஆமா.
சந்தைக்கு வந்தாலே இதான் சரியான கிடவா?
ஆமா, வந்ததுல சந்தையில வந்து பெரிய ஆம்பளை.
பெரிய கிடா. ஆனா எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? தர்மம் கொடுக்கயா?
ஆமா ஆமா, ஏன்டா ஏன் சண்டை போடுற?
சரியான முரட்டு கிடாவெல்லாம் இருக்கு. எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல? 35 சரி 32. கிடா எப்படி நல்லா உஷாரா இருக்கா? முரட்டு கிடா, ஒரு ஆள் அமைக்க முடியாதுன்னா. ஆனா இது கறி மதிப்பு எத்தனை கிலோ கறி வேணும் உங்க மதியம்?
அவர் தான் சொல்லணும்.
40 கிலோ கறி வேணும்னா.
நாங்கள் விருதுநகர்ண்ணே.
இப்போ விருதுநகர் வியாபாரி எல்லா வாரமும் வந்துருங்களா?
ஆமாண்ணே. ஆ, எல்லா வாரம் வந்துடும்.
ரொம்ப தூரம்ல விருதுநகர்ல இருந்து.
விருதுநகர்லேருந்து தூரம். இங்கே விற்க வந்தோம். ஒரு குட்டி சௌரியமாக கிடச்சி வாங்கினோம்.
இப்போ இதை வாங்கிட்டு போறீங்க.
மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி வாங்கிட்டோம்.
ஓகே, இது எந்த சந்தைக்கு கொண்டு போவீங்க இனிமே?
நாங்கள் திருமங்கலம் கொண்டு போவோம்.
திருமங்கலம்.
ஆமாம்.
இது ஆடா கிடாவா? முதல்ல ஆடு கிடா மாதிரிலாம் இருக்குதா?
ஆடு ஆடு நான் குறால் 4 பல்லு குறால். ஆமாண்ணே, கிடா மாதிரி இருக்கு.
ஒரு
கசிக்கடாயின்னு சொல்லி விற்கலாம்.
நல்ல ஒரிஜினல் பொருள். சென்னையா இருக்கா இல்லையா?
சென்னை இல்லைண்ணே.
சென்னை இல்லை.
15 ரூபா சொன்னாங்க, 13.5க்கு வாங்கியிருக்கோம்.
எவ்வளவுதான் கொடுப்பீங்க யாரும் கேட்டா?
14 ரூபானாலும் கொடுத்துருவோம். 1000 ரூபா இருந்தால் போதும் நமக்கு.
அவ்வளவுதான்.
இங்கேருந்து 500 ரூபா வண்டி வாடகை ஆகும். 500 ரூபா லாபம் இருந்தால் கொடுத்துருவோம். 93 42 44 40 95.
இதே பொருள் கொடுத்துடலாம். இதே எவ்வளவுதான் கடைசியா?
இதே கொடுத்துடலாம். 14 ரூபானா கொடுத்துடலாம்.
14 கடைசியா கொடுத்துடலாம். நல்ல பொருள். ஓகே, உங்க அட்ரஸ் விருதுநகர் மாவட்டம்.
எரிச்சாத்தம்.
ஓகே, எத்தனை வியாபாரி வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு 3 பேர் வந்திருக்கோம்.
ஓகே, அது வண்டி உங்க வண்டி தானா?
ஆமாண்ணே. ஆமாம்.
சிங்கிகுளம். அருமையான கிடா. வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
விற்காம போகுது.
17 சொன்னீங்க.
ஆமா.
என்ன காரணம் விற்கல?
விலை இல்லை.
தை மாசம் பொங்கல், நல்ல விலை இருக்கணும்.
ஆமா. இல்லையே.
இது எப்போ வாங்குனீங்க? வாங்கி எவ்வளவு நாள் இருக்கும்?
நீ வீட்டில் வளர்க்கும், வீட்டில் 5-6 மாதம் வளர்க்கும்.
வாங்கும் போதுல எவ்வளவு விலை?
5000.
5000. இப்ப சொல்ல விலை?
இப்போ 15 ரூபாய்க்கு வரைக்கும் வைக்கல.
இது பக்ரீத் அந்த சீசன்ல நல்லா விற்கும்ல?
அப்போ
விற்கும்னு. இன்னும் எவ்வளவு வரை கேட்டாங்க மக்கள்? கேட்டது
13 12 தான் கேட்காங்க.
13 தாண்டல.
ஆண்டே இல்லை.
கறி மதிப்புல எவ்வளவு இருக்கும் நினைச்சப்போ?
இது 15 15.
டேஸ்ட் ஜம்முன்னு இருக்கும். அருமையான எட்டயபுரம் கிடாய்.
ஆ.
நாங்குநேரி.
ஆமா,
சூப்பர் சூப்பர் கிடாய்களா கிடாய்களா பிடிச்சிட்டு போறீங்க.
நம்ம எப்பவுமே அப்படி கிடையாது, பிடிப்போம். பொங்கல் 2ஆம் தேதி தை பொங்கல் முன்னிட்டு.
இதுல பெட்டையாடு எதுவும் இருக்கா?
ஆஹா, பொட்டாடே போடவே மாட்டோம். ஒன்லி கடா மட்டும் தான்.
கிடா நயங்கிடாயிலையும்
பூரா நாய கடா, பல் போடாத கடா, காய் அடிச்சது.
வேலியாடு கொடியாடு.
ஆமா, காய் அடிச்ச மாதிரி.
பல்லுலாம் வயசுல எப்படி அண்ணாச்சி?
வயசுல இது கூடி போனா ஒரு வயசுல இருக்காது. அவளை இளங்கூடா இளங்கூடா பல்லே போடல.
ஓ, இளங்கிடா 10 மாசம் 11 மாசம். ஓ, அதை தான் மக்கள் விரும்புறாங்களோ?
விரும்புதாங்க, காய் அடிச்ச மாதிரி பல் போடாத மாதிரி தான் மக்கள் விரும்புதாங்க.
டேஸ்ட் எப்படி இருக்கும்?
டேஸ்ட் அழகா இருக்கும், கறி சூப்பரா இருக்கும்.
கை மணக்கம்.
மணக்கம் அப்படியே சாப்பிட்டாலும் இப்படி கை மணக்கம்.
பொங்கலுக்கு ஏதாவது ஸ்பெஷல் விலையா இல்லாட்ட ஒரே விலை தானே?
இல்ல, அதே ரேட் தான், ஸ்பெஷல்லாம் கிடையாது, அதே ரேட் தான்.
எவ்வளவு போயிட்டு இருக்கு நம்ம ஊர்ல?
எப்பவும் போல 900 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா ரேட்டு கிலோ.
ஒரு கிலோ எலும்பு கறி 900 ரூபாய்.
எலும்பு கறி 900 ரூபா, தனிக்கறி 1000 ரூபா.
நம்ம ஏன்னா திருநெல்வேலியில 1000 ரூபாய் ஆயிட்டா ஒரு கிலோ கறி 1000 ரூபாய் ரேட்டுக்கு வந்துட்டோம்.
இல்ல, நாங்க 900 ரூபா போடுவோம். எப்பவுமே இப்படி கிடையாது போடுவோம்
ஆறுமுகம் மட்டன் ஸ்டால் நாங்குநேரி.
நாங்க.
அண்ணா நம்ம திருநெல்வேலி மேலப்பாளையம்.
உள்ளூர் தானா?
ஆமாம், உள்ளூர் தான். அருமையான குட்டி.
பையனுக்கா? தம்பி வணக்கா.
இந்த பையனுக்கு தான். நம்ம பையன் அஃபான்.
அப்படியா?
ஆமாம், அவனுக்கு சின்ன தரத்திற்கு. இதுக்கப்புறம் அந்த கடாவை வளர்க்கறதுக்காண்டி வாங்கிட்டு போகிறோம். கடாவும் அருமையாக இருக்குது. கடாவுக்கு பேர் வச்சுட்டான். அப்போ நான் என்ன பேர்?
என்ன பேருப்பா கிடாக்கு?
ரேபிள். ரேபிள்.
அப்படியா?
ஆமாம்,
சரி, இது எவ்வளவு நாள் வளர்ப்புக்கு என்ன பிளான் இது?
இது அச்சுபடம் வர வளர்க்கணும்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். நீ அதனால் வந்து எங்கள் குடும்பத்துக்கு மட்டுமே,
உங்க குடும்பத்துக்கா இல்லாட்டா வேற? மற்ற பொங்கலுக்குன்னா விலை கூடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா வரத்து அதிகமாயிட்டா சூப்பரா அமைஞ்சிட்டு.
உங்களுக்கு கூடும், நமக்கு திருப்தியாக அமைஞ்சிட்டு அதனால் சந்தோஷமா இருக்குது.
இந்த நல்லா இருக்குமா இதுல?
நம்ம தோரணையாக இருக்கும் கொஞ்சம்.
நல்லா வளருமா? நல்ல பொருள் தானா?
நல்ல பொருள் தான், அருமையான பொருள். கடாவை பொறுத்தவரை வீட்டு வளர்ப்பு.
ஜம்முன்னு இருக்கு. இழந்த குளம் சுத்த கருத்த கிடா. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. கோயில் கூட எப்போ?
வைகாசி மாதம் 4 மாதம்
இன்னும் எத்தனை மாசம் இருக்கு? 4 மாசம். அந்த நேரத்துல வாங்கலாம்ல, இப்பவுமே வாங்குறியா?
வளர்த்தாதான் கிடாயாகும்.
ஓ, நல்ல கிடாயா 4 மாசம் உண்டாக்கணும், உண்டாக்கி கொடுக்கணும்.
அவர் 11 ரூபா சொன்னாரு, 10 ரூபான்னு.
10 ரூபா. 10 ரூபானா லாபம் தானா?
ஆகும் தான்.
இதே கிடா வைகாசி மாசம் எடுத்தா எவ்வளவு ரேட் இருக்கும்?
அது இப்போ விலை வாங்க முடியாது. விலை யாரும் இருக்காது.
ஓ, அநியாய விலை இருக்கும். அதனால இப்பவுமே வாங்கி போடுறீங்க. ஒச்ச கிச்சம் இல்லையா? நல்லா இருக்கா?
அதான்
சூப்பரா நாட்டு கிடா. எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புனா 10 கிலோ இருக்கும்.
இப்போ கம்மி 10 கிலோ.
கிலோ 1000 ரூபாய் மதிப்பு. என்ன ரகங்கள் வாங்கிருக்கீங்க?
இது புள்ளி புள்ளி கிடாய்.
புள்ளி கிடாயா?
புள்ளி புள்ளி
புள்ளி கிடாய். எட்டயபுரம் கிடாய்னா?
ஆமாம், செம்மறி செம்மறி. சொன்னது வந்து 13, 12 முடிஞ்சு.
ஒரு குட்டி 6000 தான்.
ஆமாம், சௌரியம் தான்.
பரவாயில்ல, நல்ல சௌரியமா வாங்கிருக்கல. யாரு நீங்க வாங்குறீங்களா வேற?
நான் தான் கொடுத்துருக்கேன்.
ஓ, நீங்க அவருக்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
நீங்க வியாபாரியா இல்ல விவசாயியா?
விவசாயி.
அதனால விலை குறைச்சு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
இது உங்க சொந்த ஆட்டோல தானே?
ஆமாம் ஆமாம்.
அதனால கொடுக்க முடிஞ்சு, மற்றபடி கொடுக்க முடியாதுல்ல.
கொடுக்க முடியாது, விலைக்கு வாங்கி கொடுக்க முடியாது.
சந்தையில பொடி குட்டி 5000 6000.
ஆ
சந்தையில பொடி குட்டி 5000 6000.
ஆமாம் ஆமாம்.
இது நல்ல கொம்பு வேற வந்திருக்கு. இது என்ன நல்ல வர்க்கம் தானே? வர்க்கம் தோப்பம் தாயலாம்.
உண்டாகும், நல்லா உண்டாகும், கிரியாகும்.
ஆ, நல்ல பருவட்டுக்கு தான் வரும்.
பருவட்டு.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
நான் கொண்டு வந்து நிறைய எனக்கு 30 ஆடுக்கு மேலே அடக்கு.
ஆ, இன்னைக்கு எப்படி லாபம் கிடைச்சா இதுல ஏதாவது?
அந்த ரெண்டு தான் கொண்டு வந்தேன். ஏழைக்கு லாபம் கிடைக்க முடியல, சந்தைக்கு வந்து திருப்பி ரிட்டர்ன் பண்ண கூடாதுல்ல.
ஓ, அதனால கொடுத்துட்டு போறீங்க.
அதனால ஏதோ
பசவப்புறம் வசவப்புரம்.
பசவபுரம். ஒரு செங்குட்டி ஒரு கருத்த கிடா.
ஆமா, இது கோயிலுக்கு, அது அறுக்கிறது.
ஏ அருக்கைக்குன்னா கருத்து வாங்கிறீங்க, அந்த கலருக்கு வேற மதிப்புல.
வெள்ளை வெள்ளை இருக்கு அதுல.
ஓ, உள்ள வெள்ளை கிடக்கும் இடையில, வெள்ளை கிடந்தா மதிப்பு கிடையாது.
ஆமா ஆமா.
சூப்பர் சூப்பர் கிடாய்களா போகுது. எங்க நார்வேலா?
நாங்குநேரி.
நாங்குநேரி.
அவன் 9,000 சொன்னா 8,000 கொடுத்தான்.
ஓ, செங்குட்டி இந்த சீசன்ல விலை குறவு.
ஆமா, அது 15,000.
15,000. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
18 கிலோ இருக்கு.
ஏதாவது குட்டி கழிச்சா கிடைக்குமா பொங்கலுக்கு?
ஏதாவது குடல் கிடைக்கும்,
பெரிய லாபம் கிடைக்காது.
ராவம் கிடைக்காது. நமக்கு சொந்தத்துக்கு இருக்குது.
ஓ, உங்க குடும்ப அவங்களோட உள்ளவங்களுக்குன்னா எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
ஆமா ஆமா.
விலை கூடுதலா குறவா உங்களுக்கு?
8,000 போல தான் இருக்கு, அவ்வளோ கூடுதல்லாம் கிடையாது. ஆ, எவ்வளோ நேரத்தை வந்தாலும் ஆட்களாக இருக்குதுங்களா வருதுல்ல.
இல்ல, ஆனா வரத்து நிறைய வந்த மாதிரி இருக்கா பொங்கலுக்குன்னு சொல்லி வியாபாரம் இருக்குதுன்னா.
ஆ, வியாபாரம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமா
இது எதுக்கு வளர்ப்புக்கு போதா?
ஆமா, வளர்ப்புக்கு தான்.
யாரும் ஓட்ட கொடுத்துட்டு போறா?
நம்ம அண்ணன் வந்தா கொடுத்துட்டு போறாப்ல.
நல்ல பொருளை வாங்கியிருக்காங்கண்ணா.
ஆமா,
எவ்வளவு காணும் இன்னைக்கு மதிப்பு தாயாடு ரெண்டு?
தெரியலையே. அந்த அண்ணா நம்ம அண்ணாச்சி தான் வாங்கி வந்துட்டு போயிருக்காப்ல.
அப்படியா? ஒரு 15 ரூபாய்க்கு காணுமா?
ஆ, காணோம்.
காணும்னா குட்டி 2 4 4 8 15 ரூபா தாண்டி தான் காணும்.
ஆமா ஆமா, காணோம்.
அண்ணாச்சி குட்டி வாங்கியிருக்கீங்களா வித்திருக்கீங்களா?
ஐயா வாங்கிட்டு வரேன் ஐயா.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
எங்களுக்கு முன்னேற்றம் ஐயா.
எதுக்காக?
இது இப்போ நம்ம பொங்கப்படி வீட்டுக்குயா.
பொங்கலுக்காக.
ஆமா, பொங்கலுக்கு பொங்கப்படி வருதுல, அதுக்குயா.
எத்தனை கிலோ கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும்?
9 கிலோக்குள்ள இருக்குயா.
செம்மறி செம்மறி தான் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டா இல்லையா?
செம்பரி தான் கொடுக்கணும் பொங்கி போடுற வீட்டுக்கு, இந்த பொங்கப்படி வார வீட்டுக்கு.
சரி, அதுக்குன்னு பொங்க படிக்குன்னு சொல்லி என்ன தகுதி உண்டா? இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி
அதெல்லாம் கிடையாதுயா. நம்ம கூட்டத்துக்கு தந்தடி வாங்கிக்கிடணும், வெட்டிக்கணும். ஆமா, இதே இப்ப 8500 ரூபா ஆகுதுயா.
எத்தனை குட்டி பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
ஒரு 4-5 குட்டி வாங்கினா தெரிஞ்சாலும் இருந்தாலும் உடனே முடிச்சிட்டேன் ஐயா.
மனசுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமா, பிடிக்கும் போது வாங்கியிருக்கா. ஆமா, நல்லா இருக்கா?
பவுர் சத்திரம் அருமையான கன்னி ஆடு ரெண்டு குட்டி,
ஆமா ஆமா, ரெண்டும் கிடா மாதிரி.
ரெண்டு கிடாமரி.
ஆமா
வாங்குறவங்களுக்கு லாபம். ஆனா பால் வரைக்கும் எப்படி இருக்கு குட்டியா?
ஆமா. ஆடு நல்ல பால் சாரம் உள்ள ஆடு தான்.
மீடியம் சைஸ் என்ன?
ஆமா, மீடியம் சைஸ். 14 ரூபா சொன்னேன்.
எவ்வளவு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்க?
12 கேட்காங்க.
எவ்வளோனா கொடுக்கலாம் விடைக்கு?
13 விட்டுறலாம்.
13 கொடுத்துடலாண்ணே. அது என்ன ஆடு?
இது இறைச்சி ஆடு.
இறைச்சிக்கு தான், வளர்ப்புக்கு ஆகாது.
ஆமா, வளர்ப்புக்கு ஆகும்னு சொல்ல முடியாது, ஆகும்.
ஆமா.
சொல்ல புரியுதா? வளர்ப்புக்கு ஆகுடைய ஆடு தான். ஆனா அழுத்தத்துக்கு இருந்தபடி இது பண்ணாங்க.
ஓ, கசாப்படையாரங்க நல்லா கறி இருக்கிறதுனால தட்டி தீட்டு போயிருவாங்கண்ணா.
ஆமா ஆமா ஆமா.
அந்த ஆடு வாங்குறவங்க எப்படி லாபம் சொல்லுங்க, இதை பத்தி சொல்லுங்க.
ரெண்டும் கிடா மாதிரி 3 மாசத்துல துட்டு எடுத்துடலாம்.
காசை எடுத்துடலாம்.
ஆமா.
அருமையான கிடாய்கள். எதுக்காக போகுது கிடாயெல்லாம்? பொங்கலுக்காக.
ஆமா,
பொங்கல் இப்படி நல்ல நாட்கள் மட்டும்.
நல்ல நாள்.
எத்தனை எது வாங்கியிருக்கீங்க?
5.
ஏற்கனவே ஆர்டர் எடுத்து வச்சுட்டீங்களோ இல்லையா?
அதெல்லாம் இல்லை, அங்கே எப்போதும் அறுக்கிறது தான்.
அதுக்குதான் பட்டியாட்டிலே வாங்கிருக்கலாமா?
ஆ, பட்டிக்காட்டில் யாரும் கொடுக்குறா?
குட்டி தான்.
யாரும் கொடுக்க மாட்டாங்க.
இங்கதான் விலை சீப்போ.
ஆ, 1 12.
ஒண்ணு எவ்வளவு ரேட்ல போச்சு? ஓ, 5 12 60, 60,000.
ஆ,
கறி மதிப்பு எத்தனை இருக்கும் ஒண்ணு இல்லையா?
13 14 கிலோ இருக்கும்.
நாங்குநேரி. இது விற்க கொண்டதுக்குள்ள வாங்கிட்டு போறீங்களா?
விற்க கொண்டாந்து இருக்கு.
எவ்வளவு சொல்றீங்க?
15 ரூபா.
15,000.
அது குறைச்சி தான் கேட்கிறாரு வியாபாரி. ஒருத்தர் குறைச்சி கேட்கிறாரு, ஒருத்தர் கூட கேட்கிறாரு.
இது உங்க சொந்த ஆட்டுல உள்ளதா இல்லைன்னா நீங்க வாங்குவீங்களா, வெளியே வாங்குவீங்களா?
இது நான் குட்டியில இருந்து வளர்க்குறது, குட்டியா வாங்கி வளர்க்குறது, வளர்த்து விற்கிறது.
குட்டி வாங்க மட்டும் எவ்வளவு ரேட்டு?
வாங்கல 6 ரூபா வாங்கணும்.
6 ரூபா. எவ்வளவு நாள் வளர்த்துருக்கீங்க?
இது 2 வருஷம், 2 வருஷம் 3 வருஷம் இருக்கு.
ஒரு 2 வருஷம் வளர்த்துட்டீங்களா?
ஆமா ஆமா, அந்த அளவுக்கு இறை, புண்ணாக்கு, சோளம்,
நாட்டாடு. நாட்டாடுன்னா சரி.
வேப்பாலை, புல்லு எல்லாத்தையும் திங்குது.
இன்னைக்கு எல்லாம் வாங்குறவங்களுக்கு பொங்கல் சந்தை சௌரியமாலாம் கிடைச்சிருக்குன்னா.
ஆமா, எல்லாம் குறைச்சி கேக்குற.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
இதுல என்ன 20 கிலோ இருக்கும், 20 கிலோ கூட இருக்கும்.
20 கிலோ தாண்டுமா? சரி, அப்ப என்ன பண்ண போறீங்க? அடுத்த சந்தை கொண்டு வரணுமா?
சொல்ற ரேட்டுக்கு ஒத்து வந்தா கொடுக்குறது, இல்லைன்னா பொங்கலுக்கு வித்துக்க வேண்டியதுதான்.
பொங்கலுக்கு எங்க ஊர்ல லோக்கல்ல வித்துடலாம்.
லோக்கலே வித்துடலாம், பொங்கலுக்கு வாங்கிடுவாங்க.
கண்டிப்பா. எத்தனை ஆடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
நம்மகிட்ட இன்னொரு 15 ஆடு கிடக்கு, 10 ஆடு கிடக்கு.
வேற என்ன தொழில் பண்றீங்க?
வேற எதுவும் ஒண்ணுதான்.
ஆடுதான்.
ஆமா
15னா பத்தாவதுல ஒரு 20 30 வச்சாதானே கொஞ்சம் கூலி கிடைக்கும். நீங்க நினைச்ச வேலை கிடைக்கல இன்னைக்குன்னா.
ஆமா,
இதான் ஒரு விவசாயியோட நிலைமைண்ணே. ஆனா தை மாசம் ஒரு 15 20க்கு பிறகு கொஞ்சம் விலை கூடுன்னு நினைக்கிறேன். அப்போ கொண்டு வந்தீங்கன்னா விலை இருக்கும்.
கூடும் குறையும். இந்த தொழிலே அப்படிதான், ஆடு தொழில்.
நம்ம நேரத்துக்கு விற்கணும், அது நேரத்துக்கு விற்கணும்னா அப்படிதான் சக்சஸ்.
ஆமா ஆமா,
என்ன விற்கக்கூடிய டெக்னிக்கும் பழகணும்ல.
இப்பதான் எல்லாரும் ஆடு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே.
படிச்சவங்க எல்லாம் வளர்க்காங்களா?
ஆமா, வருமானம் வந்து ஆடுல ஆகி போச்சுன்னு தெரியுது. ஆடு வளர்க்காத ஆடுகளே இல்ல. ஆடை குட்டியை வாங்கி போட்டு மேய விட்டுறாங்க, பெருசானு வித்துடுறாங்க. அப்படிங்களா குறைச்சிட்டாங்க இப்போ.
ஒரு கிலோ கறி 1000 ரூபாய் ஆயிக்கல திருநெல்வேலியில.
ஆமா, 1000 ரூபா எல்லா ஊர்லயும் 1000 ரூபா தான்.
அப்படியா?
எனக்கு கிருஷ்ணாபுரம்
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
கோழி 10-15 கொண்டு வந்தேன். ஒரு கடா கொண்டு வந்தேன். அவளை நிறைய வியாபாரம் வந்துட்டு அவளை சூட்டப்பு இல்லை.
கிடாக்கு பொங்கல்ல பொங்கல் வியாபாரம் எப்படி நல்லா செழிப்பா லாபம் கிடைச்சிருக்குமே.
பொங்கலுக்கு நிறைய அள்ளிட்டாங்க, அள்ளிட்டாங்க. அவளை சூட்டப்பு இல்லை. அவளை ஆமாம், நிறைய பொங்கல் அள்ளிட்டாங்க.
எல்லாரும் கொண்டு வந்துட்டாங்களா பொங்கல்? பொங்கல்
ஆனால் அவளை வெறுப்பு இல்லை.
எல்லா விவசாயியும் வந்துட்டாங்க.
அது விவசாயம் வந்துட்டாங்க. ஆனால் வந்து மொத்தமாக வந்துட்டோம்னா உள்ள விலை இல்லை. வியாபாரி வந்து தவிட்டு கேட்காங்க. சூட்டப்பு ஆமாம், தட்டுப்பாடு தான் விலை கூடும்.
தட்டுப்பாடு இருந்தாதான் விலை கூடும்.
அவ்வளோ இது இல்லை, சூட்டப்பு இல்லை. நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் பார்த்தோம், நினைச்சு வேறு வழி இல்லை, நல்லா வியாபாரத்தை கொடுத்துட்டோம்.
வரத்து அதிகமாயிட்டா விலை இல்லை. ஆனா வியாபாரியா நீங்க?
வியாபாரம் நான் வீட்டிலேருந்து கொண்டு வந்து விளாக்க குட்டி விற்கிறது கொண்டு வந்து நம்ம விவசாயி ஒன்று தான் கொண்டு வந்து ரேட்டே இல்லை இந்த வாரத்தில்.
சம்சாரி. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க, எப்படி வித்தீங்க இன்னைக்கு? ஏன் பொங்கல்ல விலை கூடும்ல பயங்கரமா?
பொங்கல்ல கூட இந்த வந்து அப்படிதான் கொண்டு வந்தான், வச்சிருந்து கொண்டு வந்து விலையே இல்லையே இந்த வாரத்தில்.
எல்லாரும் கொண்டு வந்துட்டாங்களோ?
ஆடு நிறைய வந்திருக்கு இந்த வாரம். வியாபாரம் நம்ம வீட்டிலேருந்து வளர்த்த குட்டி கொண்டு வந்தோம்.
அவங்களோட வித்தோட நல்ல விலை கிடைச்சிருக்குமோ?
வீட்லேயே கேட்டாங்க, கேட்டு நான் குறைச்சி இங்கே கொண்டு கூட 1000 ரூபாய் கொண்டு வந்து இங்கே விலை இல்லை.
இங்க நஷ்டமாயி போச்சுன்னா.
ஆ ஆமாம், சரி கொண்டாந்தாச்சு, மெனக்கட்டு கொண்டாச்சு, கொடுத்தாச்சு. கொடுத்து
ஆனா இனிமே தை மாசம் ஒரு 20க்கு பிறகு நல்ல விலை ஏறும்.
ஆமாம், அடுத்த வாரத்தில் ரேட்டு யாரும் நினைக்கிறேன்.
அதான். ஆமா, தை மாசம் ஆரம்பத்துல ஏறாது. இதே மாதிரி எல்லாரும் கொண்டு வந்துருவாங்க தை தைன்னு சொல்லி.
ஆமாம்
ஒரு தை 20க்கு பிறகு நல்லா ஒரு 2 வாரம் 3 வாரம் கழிச்சு விலையை கூட ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், அதுக்கு பிறகு.